தாய் தந்தையருடைய முக்கியத்துவத்தை ஞானிகள் எவ்வளவு சிறப்பாக நமக்கு எடுத்துக் கொடுத்துள்ளார்கள். தாய் தந்தையரை உயர்த்தினால்தான் நாம் விண் செல்ல முடியும் என்பதையும் ஒரு குட்டி கதையாக போட்டு நாரதன் கொடுக்கக்கூடிய கனி என்று காட்டுகின்றார்கள். அதாவது நாரதர் சிவனிடம் வருகின்றார், கனியை கொண்டு வந்து கொடுக்கின்றார். உலகை யார் முதலிலே வலம் வருகின்றார்களோ அவர்களுக்கு இந்த கனி கொடுக்கப்படும் என்று சொல்லுகின்றார்கள். முருகனுடைய வாகனமோ மயில், ஆற்றல் மிக்கதாக இருப்பதால் அவர் ஒரு நொடியில் உலகை சுற்றி வரலாம் என்று அவருடைய உணர்வின் வேகம் செல்லுகின்றது. ஆனால் விநாயகனோ அவரால் அவ்வாறு செல்ல முடியாது. இருந்த இடத்திலிருந்தே, அதாவது புழுவிலிருந்து மனிதனாக வளர்ச்சி பெற்று வந்த நிலையில் பல உணர்வின் சத்துக்களைத்தான் வினைகளாக, வினைக்கு நாயகனாக மனித உடல் பெற்றது. இருந்த இடத்திலிருந்தே சக்தி வரக்கூடிய நிலை இருந்தாலும் இந்த உணர்வின் எண்ண அலைகள், ஊடுருவி செயல்படும் நிலைகள் எண்ணத்தை பாய்ச்சி வெளியே செல்ல முற்படுகின்றது முருகனுடைய நிலை. ஆக வெளியில் செல்லப்பட போகும்போது என்ன நடக்கின்றது, ஆனால் வினைகளை சேர்த்த நிலைகள் என்ன கிடைக்கும் என்பதை விநாயகர் இருந்த இடத்திலிருந்தே உணர்வின் சக்தியை தனக்குள் எடுத்து வினையாக சேர்த்து வினையின் ரூபமாக சேர்க்கப்பட்டது என்று முழுமையாக உணர்த்துகின்றார்கள். அதாவது உடல் பெற்ற நிலையில் தாய் தந்தையருடைய நிலைகள் என்பதுதான் பேரண்டமும் பேருலகம். ஏனென்றால் அதனுடைய சக்தியை தனக்குள் எடுத்துக்கொண்டதான் இந்த சரீரம். இருந்த இடத்திலிருந்தே தன் உணர்வின் சக்தியை கருவாக எடுத்து சிசுவாக விளைய வைத்தது சிவசக்தி விநாயகர். அதாவது ஒரு மரம் பல அலைகளின் தொடர் கொண்டு தனக்குள் எடுத்துக்கொண்ட மனத்தின் நிலையில் கொண்டு அதில் விளைந்ததுதான் கனி. அதுபோல் அன்னை தந்தையருக்குள் விளைந்ததே இந்த உணர்வின் வித்து, இந்த மனித உடல். இந்த வித்தின் தன்மையே உயிரான அந்த சத்து. இந்த உடலின் வினையாக சேர்த்து கொண்ட நிலைகள் கொண்டு அந்த சத்தின் தன்மையை பெறக்கூடிய தகுதியாக உயிர் எப்படி ஒளியாக ஆனதோ அதை போல உயிரின் தன்மை தனக்குள் எடுப்பது, அந்த ஒளியான நிலைகளை வளர்ப்பது. ஆக மாங்கனி அது எப்படி வித்தாகி அதிலே மீண்டும் மரமாகி மீண்டும் மரம் பூ பூத்து காய் காய்த்து கனியின் தன்மையாக வித்தின் தன்மையாக சத்தாக சேர்ப்பது கொண்டு தன் இனத்தின் சத்தின் தன்மையை ஒளியின் சுடராக வளரும் பக்குவ நிலைகள் பெறுகின்றது. இந்த பக்குவ நிலையை காட்டுவதற்குத்தான் அதை நாரதன் கொடுப்பாக கனியை காட்டி, தாய் தந்தையருடைய பாசத்தால் தான் நாம் வளர்ந்தோம். பாசத்தால் வளர்க்கப்படும் பொழுது ஞானி காட்டிய உணர்வின் நிலைகளை நீ எடு, ஞானிகள் வழியிலே நீ செல். ஏனென்றால் அன்று வான்மீகி வானை நோக்கி ஏகினான், துருவ நட்சத்திரத்துடைய சக்தியை பெற்றான். துருவ நட்சத்திரத்தில் வெளிப்படக்கூடிய அணுதான் நாரதன். அந்த உணர்வின் தன்மைதான் வான்மீகிக்குள் ஈர்க்கப்பட்டது என்பதை நாரதன் வான்மீகிக்கு ஓதினான் என்று காட்டினார்கள். ஏனென்றால் அது விளைந்து முதிர்ந்த கனி துருவ நட்சத்திரம். கனியிலிருந்து வரக்கூடிய மணம் மிகவும் சுவையானது, இனிமை கொண்டது. நாரதனிடம் இருப்பது சுருதி 7, சரஸ்வதியிடம் இருப்பதும் சுருதி 7 என்று இவ்வளவையும் படத்தை போட்டு பல உணர்வின் தன்மைகளை நாம் எல்லோரும் அறிவதற்காக காட்டுகின்றார்கள் மெய்ஞானிகள். ஆக தாய் தந்தை இறந்த பின் பாசத்தினால் இங்கு அதாவது பிள்ளைகளுடைய ஈர்ப்புக்குள் வந்தாலும் மெய்வொழியின் தன்மை நாரதன் காட்டிய உணர்வின் எண்ணத்தை எடுத்து எண்ணத்தாலே தாய் எப்படி தன் பிள்ளைகளை கருவாக கூட்டியதோ அதே போல பேரண்டமும் பெரு உலகமும் உன் அன்னை தந்ததான், அதற்குள் இருந்துதான் நீ உருவானாய் என்று இந்த பேருண்மையை காட்டி இதுதான் உன்னை முதல் தெய்வமாக உருவாக்கியது, அதனை நீ நேசித்து பண்புடன் அன்புடன் வளர்க்க வேண்டும், வளர வேண்டும் என்று தெளிவாக்குகின்றார்கள். ஏனென்றால் மரத்துடன் ஒன்றிய காய்தான் கனியாக முடியும். காயாக மரத்திலிருந்து விழுந்து விட்டால் சுவை இருக்காது, அதனுடைய முதிர்ச்சியும் கிடைக்காது, அது கரடு போல் ஆகிவிடும், புளிப்பின் தன்மையாகி வீணாகிவிடும். இதையெல்லாம் அன்று அகத்தின் இயக்கத்தின் உண்மை நிலைகளை ஞானிகள் தெளிவாக நமக்கு காட்டியுள்ளார்கள். தாய் எப்பொழுதுமே தன் குழந்தை நன்றாக இருக்க வேண்டும், பேரும் புகழுடன் வாழ வேண்டும் என்ற எண்ணத்துடனே தன் உடலுக்குள் அதை வினைகளாக சேர்த்து வாழ்கின்றது. அதே வழியில் நாமும் நம் தாய் தந்தையுடைய நிலைகளை உயர்ந்து அவர்களை உயர்த்தி அவர்கள் உயர்ந்த நிலைகள் பெற வேண்டும் என்ற எண்ணத்தை செலுத்தி அந்த பாசத்துடனே ஒன்றி உணர்வின் தன்மையை தனக்குள் செயல்படுத்தினால் அதன் வழி நாம் அந்த சக்தியை வளர்த்திட வேண்டும் என்று மிக தெளிவாக காட்டியவர்கள் விண்ணிலே ஒளி சரீரமாக, அதாவது கனியின் தன்மை அடைந்தார்கள். ஆக அந்த கனியின் தன்மை அடைந்த நிலைகளை காட்டுவதற்குத்தான் கனியை கொடுத்ததாக நாரதன் கொடுக்கும் ஞானக்கனி என்று சொல்லுகின்றார்கள். ஏனால் மக்களுக்கு விளக்கம் சொல்வதற்கு இப்படி கதையாக காட்டி பேருண்மை அன்றைய ஞானிகள் நமக்கு ஊட்டிச் சென்றார்கள். அதன் வழியிலே நாமும் குருநாதர் காட்டிய அருள் வழியில் நம் தாய் தந்தையரை உயர்ந்த நிலை பெறச் செய்து அவர்களை விண் செலுத்துவதே மனிதனாக இருக்கக்கூடிய நம்முடைய தலையாய கடமையாகும். அது அவர்களை உயர்த்தினால்தான் நாம் அந்த ஞானத்தின் கனியை பருக முடியும். ஞானத்தின் கனியை பருகினால்தான் வழி வழியாக வாழையடி வாழையாக வம்சமாக அறிவொளி பெருக்க முடியும். நாம் உண்மையான மனிதனுடைய வளர்ப்பு, வளர்ப்பினுடைய வளர்ப்பு, வளர்ப்பினுடைய வளர்ப்பாக வளர்ந்து கொண்டே இருக்கும். இதைத்தான் குரு இங்கே நமக்கு புராணத்தில் சொல்லப்பட்ட கதையினுடைய உட்பொருளை நாம் தெரிந்து மெய்வழியில் செல்வதற்குண்டான விளக்க உரையை கொடுக்கின்றார்கள்.